அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி சிவையே சிவ சிதம்பர ராமலிங்காய பரபரமணே நம. சர்க்குருநாதா சண்முகநாதா அருட்பெரும் ஜோதி அகத்தீசாய நமோ. ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. ஆறுமுக அரங்கமகா சர்க்குருவே நமோ. ஆறுமுக அரங்கமகா ஜோதியே நமோ. சரவண ஜோதியே நமோ நம. எல்லா உயிரின் புற்று வாழ்க. பருவமழை தவறாது பெய்யட்டும். முருகன் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். இருபத்தி நாலு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புதன்கிழமை காலை உணவாக சேமியா தேங்காய் சட்னி வழங்கப்படுகிறது. இன்றைய அன்னதான உபயதாரர் உயர்திரு ரகுபதியா பானுமதியம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யோச கொலம்பஸில். உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். உங்கள் மேற்கொள்றாரி வெற்றி அடையணும். உங்கள் குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் இருக்கிற மருந்தாக கொடுக்குறோம், வாங்கி பயனடைங்கம்மா. முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்க. உணவு வழங்கப்படும் இடம் டவுன் கண்டியபேரி அரசு மருத்துவமனை மாடியில் உள்ள ஈசிஆர் சேவை மையம் Rசோயாதொண்டுநிறுவனம். அதில் உள்ள ஆதரவற்றோர்கள், முதியோர்கள், மாற்றுத்திறனாளிகள், மனநலம் பாதித்தவர்களுக்காக இந்த உணவு வழங்கப்படுகிறதுமா. ஓம் அகத்தீசாய நம, ஓம் நந்தீசாய நம, ஓம் திருமூல தேவாய நம, ஓம் கரூர் தேவாய நம, ஓம் பதஞ்சலி தேவாய நம, ராமலிங்க தேவாய நம, ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. ஸ்ரீ அகத்தியர் சன்மார்க்க சங்கம், ஓங்காரக்குடில், துறையூர், திருச்சி கிளை, திருநெல்வேலி. எல்லா உயிரின் புற்று வாழ்க. முருகா சரணம்.